தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு மாநில தலைவரை நான் பார்த்ததே இல்லைப்பா. 2026 நம்மளுக்கு முக்கியம் இல்லை, 2029 தான் நம்மளுக்கு முக்கியம் என்று சொல்லக்கூடிய தற்போதைய மாவட்ட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவரை மாதிரி ஒரு தலைவரை பார்த்ததே இல்லை. அப்படியே அதிமுகவின் சொம்பாக மாறிவிட்டார். பாஜக கொண்டு போய் அப்படியே அடமானம் வச்சிட்டார். எங்க? அதிமுக கிட்ட. ஏன் காட்டாற்று வெள்ளம் போல் வந்த பாஜக தொண்டர்களை, இல்லத்தரசிகள், பெரிய மனுஷர்கள், இளைஞர்கள் வந்த அந்த கூட்டத்தை அப்படியே தூக்கிட்டு போய் அப்படியே நாசம் பண்ணதுல இந்த மாநில தலைவருக்கு முக்கியமான பங்கு இருக்கு. ஐயோ, என்னைக்கு நாங்க பார்த்துருக்கிறோம் தமிழகத்தில் பாஜக ஆட்சியை? நீங்கெல்லாம் அதிமுக இருந்து வந்தவர் சார் நயினார் நாகேந்திரன் அவர்களே, உங்களுக்கு அந்த அதிமுக பாசம் இருக்கத்தானே செய்யும். இருக்கட்டும் இருக்கட்டும். annamalai என்ன ஒரு மா மனிதன், என் மண் என் மக்கள்ல கொண்டு வந்து கூட்டத்தை 3% இருந்த பாஜக ஓட்டை தூக்கிட்டு வந்து 11%க்கு கொண்டு வந்து நிறுத்தின அந்த மா மனிதனை தூக்கி ஒரு ஓரமா வீசிட்டு இன்னைக்கெல்லாம் நீங்க வந்து மாநில தலைவராக இருக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன யோகிதை இருக்குது கேட்கிற, என்ன யோகிதை இருக்குதுன்னு கேட்கிறேன். அதிமுக திமுகவிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் பூத் கமிட்டி அமைக்கிறதுல. வானதி அவர்களே, வானதி சீனிவாசன் அவர்களே, நீங்க bjp இருந்தீங்களா இல்ல அதிமுக திமுக இருந்து வந்தீங்களா? அப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? அன்வர் ராஜா அவர்கள் அதிமுக பாஜக கால் ஒன்றை துடிக்குதுன்னு சொல்றாரு. அதுக்கு சல்சா பண்ண தமிழிசை அவர்களே, நீங்கெல்லாம் bjp தான் இருக்கீங்களா? உங்களை நம்பி தான் நாங்கெல்லாம் நடுத்தெருவுக்கு வந்திருக்கிறோமா? ஓ, நினைச்சு பாருங்கய்யா. annamalai எனும் பெரிய ஒரு மாமனிதன் எப்படி அந்த கட்சியை எப்படி காட்டாட்டு வெள்ளம் போல் அப்படியே ஒரு ஐபிஎஸ் படித்த ஒரு மனிதனை அத்தனை பேரும் நேசிச்ச அந்த மா மனிதனை, தவ புதல்வனை, ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரை நீங்கெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டத்தில் போய் பங்கு பெற்றுட்டு அவங்களுக்கு இந்த இவரு எடப்பாடியை புகழ்ந்து பேசுறீங்க, எஸ்பி வேலுமணியை புகழ்ந்து பேசுறீங்க. என்னைக்காவது அண்ணாமலையை புகழ்ந்து பேசியிருக்கீங்களா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. வானதி அவர்கள் அவ்வளோ புகழ்ந்து பேசுறாங்க அந்த அதிமுக தலைவர்களை. ஏன் உங்களுக்கு ஒரு 3 பேர்த்துக்கு 3 சீட்டு கிடைக்கணுமா? எம்எல்ஏ சீட்டு கிடைக்கணுமா? எம்எல்ஏ சீட்டு தானே வாங்கிட்டு போங்க. நீங்க எல்லாம் எங்களை பலிகடாக்கி தானே நீங்க எல்லாம் இப்படி இந்த எம்எல்ஏ சீட்டில் ஒட்டிட்டு அப்படியே பொழைச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு கவர்னர் பதவி வேற, தமிழிசை அவர்களுக்கு 2 மாநில கவர்னர் பதவி கொடுத்தாங்க. திரும்பி எதுக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு வர்றீங்க? annamalai என்னும் மனிதன் வந்திருப்பது தானே, அவரை எப்படி ஒழிக்க வேண்டும் என்று ஒரு வெறியில் தானே வந்தீங்க.
எத்தனை காலம் உங்க ஆட்சி, உங்களுடைய ஆணவம் நடக்கும், உங்களுடைய அகங்காரம் நடக்கும், பார்க்கிறேன் நானும். ஓ, நீலகிரி மாவட்டத்தில் 400 கிராமங்களுக்கு சுற்றுப்பயணம் செஞ்சு பாஜக கட்சியை வளர்த்தின படுபாவியா நான் இந்த ராஜகுமாரன். எத்தனை பிஎஃப் காசு தெரியுமா? 6 லட்சம் 7 லட்சம் எடுத்து கொண்டு போய் பிஎஃப்ல பணத்தை வாங்கி வாங்கி கொண்டு போய் கட்சிக்காக செலவு பண்ண இந்த நயவஞ்சகன் நான். நான் நயவஞ்சகனியா உங்க கட்சிக்கெல்லாம்? யாருக்கு? தமிழிசைக்கு நான் நயவஞ்சகன், வானதிக்கு நான் நயவஞ்சகன், நயினாருக்கு நான் நயவஞ்சகன். ஓஹோ, எங்களுக்கு பதவி காசு, பதவியோ இந்த காசு பணமோ ஒன்றும் வேண்டாயா. தமிழகத்தில் பாஜக மலரும் என்ற ஒரே நம்பிக்கையில் annamalai வந்திருப்பாடு நம்பிக்கொண்டிருந்த பாஜகவின் அடிமட்ட தொண்டனில் நானும் ஒருவன். ஆனா அந்த மனுஷனை தூக்கி போட்டுக்கிட்டு இன்னைக்கு நீங்கெல்லாம் இந்த எல்முருகன் வேற, சாமி முன்னாள் தலைவர் வேற, நீங்கெல்லாம் எப்படியா எப்படியா பாஜக கட்சியை வளர்த்த போறீங்க தமிழ்நாட்டில்? நீங்கெல்லாம் அதிமுக கூட்டணி வந்தோடனே ஐயோ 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 அப்படி ஒரு கைத்தட்டு வளர்த்துட்டும் அதிமுக கூட்டணி சேரணும் தான், சேரணும் தான். மற்ற கட்சியில மற்ற தலைவர்களை எவ்வளவு கேவலம் பேசிட்டு இன்னைக்கு ஒன்றிணைஞ்சு இருக்கு இல்லையா? ஏன் annamalai மட்டும் என்ன தப்பு பண்ணாரு கேட்கிறேன் நானு. என் அண்ணாமலையை தூக்கி வீசிட்டு நீங்க எல்லாம் இன்னைக்கு நாங்க பாஜக தலைவர்னு பெரிய பம்பப்பு பண்றீங்களே, நீங்க எல்லாம் என்னத்தை சாதிக்க போறீங்க? 3% தாண்டாதியா annamalai இல்லை. நான் எடப்பாடியார் அவர்களே உங்களுக்கு சொல்றேன், 2023 திமுக ஆட்சிக்கு வர வச்ச நீங்க 2026 ஆட்சிக்கு வர வைக்க போறீங்க. ஏன்னா என் annamalai இல்லாம, annamalai ஒருவன் இருந்தால் அந்த தமிழ்நாடு லெவலே வேற, லெவலே வேற, லெவலே வேற. அவர் இருந்தால் கட்சி எப்படி வளர்ந்திருக்கும் தெரியுமா? உங்கள் கட்சி அதிமுகவும் எப்படி எத்தனை சீட்டு வாங்குவீங்க தெரியுமா? தமிழ்நாடு பூராயா, தமிழ்நாடு பூரா இல்லத்தரசிகள், இளைஞர்கள், வயதானவர்கள், பெரியவர்கள், அதிமுக திமுக வேண்டாம்னு சொன்ன அத்தனை பேரும் annamalai பின்னாடி தான் இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இந்த அதிமுக வின் பண்ணிருக்கலாம். அண்ணாமலையை வேண்டாம்னு சொன்ன எடப்பாடி அவர்களே, நீங்கள் ஜெயித்து விட்டால் நாங்க சொல்றேன், annamalai இல்லாம உங்களால ஜெயிக்கவே முடியாது. annamalai ஒருவன் வேண்டும், அவர் வந்தால்தான் உங்கள் கட்சி வளரும். அந்த பாஜக அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். இதுல நீங்க அண்ணாமலையை வேண்டான்னு சொன்ன எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு வயசு எவ்வளவு?
காடு வா வாங்குது, வீடு போ வாங்குது. யார் ஆட்சி முதலமைச்சர்? உங்களை முதலமைச்சராக பண்ணுறது ஐயா எங்களுடைய வேலை. ஆனால் நீங்கள் annamalai வேண்டாம்னு தூர வீசிட்டு, அமித்ஷாஜி கிட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மற்ற இந்த ஜல்ஜாப் இந்த 0.5% 0.25% ஓட்டு இருக்கிற இந்த மாநில தலைவர்கள், bjp மாநில தலைவர் வச்சு ஓட்டு கேட்டிருக்கிறீங்க. உங்களால் ஜெயிக்க முடியுமா? சத்தியமாக கேட்குறேன். annamalai வந்தால் மட்டுமே உங்களால் ஜெயிக்க முடியும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். காடு வா வாங்குது, வீடு போ வாங்குது. நீங்கள் முதலமைச்சராக இருந்து சாதிக்க வேண்டும். அதற்காக சொல்கிறேன், எதையும் மறந்துருங்க. இந்த பழைய பஞ்சாங்கெல்லாம் மறந்துருங்க. annamalaiயை கூட சேர்த்திக்கங்க. இல்லைன்னு வச்சுக்கங்க, உங்க டப்பா டான்ஸ் ஆடிரும் எடப்பாடி அவர்களே, டப்பா டான்ஸ் ஆடிரும். நாங்க நினைச்ச மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி வரவே வராது. நீங்க annamalaiயை சேர்த்து கொண்டால் மட்டுமே தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி முழு உருவம் பெறும், முழுதாக வெற்றியும் பெறும். இதை மனசுல வச்சுங்க எடப்பாடி அவர்களே. இந்த ஜங் ஜக் போடுறாங்கல்ல இந்த பாஜகவில், இந்த வானதி, தமிழிசை, நயினாரு இவங்கெல்லாம் வச்சீங்கன்னா ஒரு பப்பும் வேகாது. annamalai கூட்டிக் கொண்டு வந்தால் மட்டுமே பாஜக அதிமுக தமிழகத்தில் மலரும், மலரும், மலரும். ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.